நாங்கள் Coimbatore போகிறப்ப கொடிசியாவில் எக்ஸ்போ போட்டிருந்தாங்க. அப்போ பா பார்த்தோம். சரி, இது கொஞ்சம் ஏற்கனவே நாங்கள் இது யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். அது வந்து டைமண்ட் ஷேப்பில் இருந்துச்சு, இப்போ ரவுண்ட் ஷேப்பில் இருக்குது. இது என்னென்னா, எங்களுக்கு நார்மலாக நம்ம சார்கோல் யூஸ் பண்ணுறப்ப காஸ்ட் ஆஃப் இது கூடிருது. ரெண்டாவது அது குவான்டிட்டியை டைமிங்கும் எங்களுக்கு அந்த ஒரு ஒரு தடவை கறி போடணுன்னா மூணு மணி நேரம் அந்த மாதிரி ஆகுது.
ம்.
இப்போ நட்டாஷா அவங்க சொல்கிற மெத்தட் படி போட்டோம்னா ஒரு ஒரு மணி நேரம் முக்கால் மணி நேரத்துலேயே நமக்கு வேலை முடிகிற மாதிரி இருக்குது. அதனால நம்ம இதை ஒரு மீட்டிங் போட்டு அவங்கள ஒரு ஆர்கனைஸ் பண்ணி அவங்க கொஞ்சம் டீட்டெயிலாம் சொன்னாங்க. கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அதை டெமோவும் காட்டுறேன் காட்டுறேன்னு சொல்லியிருக்காங்க. சக்ஸஸ்னால் எங்களுக்கு வேறு லெவலில் நமக்கு நட்டாஷா ஹெல்ப் பண்ணணும்னு நாங்கள் நம்புகிறோம்.
தெளிவா.
நம்ம சர்க்கிளில் மொத்தம் ஒரு நூறு ஃபார்ம்ஸ் இருக்கும். அஹ் நெருக்கி ஒரு அஞ்சு ஆறு லட்சம் ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. ஆறு லட்சத்துக்கு மேலேயே இருக்குது.
ம்.
எல்லாமே லைவ்ல இருக்காங்க. எல்லாமே அஹ் நட்டாஷாவுக்கு மாற்றலான்னு பண்ணிட்டு இருக்கோம். அது எந்த அளவுக்கு சக்ஸஸ்னா கண்டிப்பாக நட்டாஷாவுக்கு மாற்றிடலாம். எலக்ட்ரிக் யூஸ் பண்ணோம், அது சக்ஸஸ் இல்லை. அதுக்கு அப்புறம் சார்கோல் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் இப்போ வரைக்கும். அது இந்த சார்கோல் தான் நமக்கு செட் ஆகுது. அந்த சார்கோலில் அடுத்த ஆப்ஷன் என்னன்னு பார்த்து இப்போ நட்டாஷா சூஸ் பண்ணியிருக்கோம்.